Hi friends, welcome to Bakkiyam creational channel. நம்ம சேனலுக்கு வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
விடிஞ்சா திறந்து விடலைன்னா அத்தை கத்து கத்திடுங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அந்த ரெண்டு கோழியும் முன்னாடி இருக்கிற ரெண்டு கோழியும் மிரட்டும்.
நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.
சண்டை போடாமல் தின்னுங்க.
இப்போ பாருங்கள், நம்ம வளர்ப்பெல்லாம் பாருங்கள் எப்படி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்கன்ட்டு.
அடிச்சு விட்டுக்குதுங்க.
இது வந்து கோயிலுக்கு நேர்ந்து விட்ட சாவை. இது ஒரு நேர்த்திக்கடனுக்காக நேர்ந்து விட்டது. ஐயா கோயில்னு ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலுக்கு நேர்ந்து விட்ட சாவை.
எத்தனை குஞ்சு பொரிச்சிச்சு, எல்லாம் நாய் தூக்கிட்டு போயிடுச்சு.
இப்போ அது வந்து நேர்ந்து விட்டாலும் நம்ம வீட்டுக்கு தான். நம்ம வீட்டில் கோழி நிறையா இருக்கிறதுனால இந்த கோழிகளோடைய அதுவும் வந்து அடைஞ்சிக்கும்.
4 5 இது முட்டை வச்சிருச்சு.
அதனால நான் அந்த கோழிக்கும் சேர்த்து தீவனம் போட்டுக்கிட்டு சேர்த்து பார்த்துக்கிறது. அந்த அண்ணன் சொன்னாங்க, இங்கே நான் உங்கள் வீட்டுக்கு தாம்மா வரோம், வீடு பக்கத்தில் இருக்கிறதுனால அங்கே தாம்மா வரோம் அப்படின்னாங்க.
நம்ம வீட்டிலே கோழி வளர்க்குறது ஒரு சந்தோஷம் தானே.
சரி பரவாயில்லண்ணே நான் பார்த்துக்கிறேன்னு. எவ்வளோ அழகாக அவங்க அரிசியெல்லாம் சாப்பிட்றாங்க பாருங்கள். ஒன்றுக்கு ஒன்று வேறு அடிச்சு விட்டுக்குவாங்க, சண்டை போட்டுக்குவாங்க.
என்ன ஒன்று, வீட்டிலே வளர்க்குற கோழியை நம்ம அடித்து பார்த்துக்கிறதுக்கே மனசு கஷ்டமாக இருக்கும்.
மனசுக்கு வந்து அந்த கோழிகளுக்கு என்ன தோணுன்னு தெரியாது மனசில். அதனால அது சண்டை போட்டுக்கும் இரை திங்கும் போதே. நானும் கூப்பிட்டு கூப்பிட்டு இரை போட்டுக்கிட்டு தான் இருப்பேன். வரோம் ஒரு ஒருன்னு வீட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. அப்படி வந்து ஹாயாக சுற்றி பார்ப்பாங்க.
அது ஒன்றும் பண்ணாது, நான் தான் உட்காந்துருக்கேன்ல, அது உங்களை விரட்டாது, தின்னுங்க.
என்னடி உள்ளே வந்திருக்கீங்க அப்படின்னா குன்னு சொல்லுவாங்க.
நாய் வருதா? நாய்
உடனே அரிசி அள்ளிட்டு போய் நான் போடுவேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக அவங்க தீவனம் சாப்பிட்றாங்கன்ட்டு. நம்ம வந்து பசிக்குதுன்னா வாய் விட்டு கேட்போம். அவங்க கேட்பாங்களா? அவங்களால பேச முடியாதனால கத்துவாங்க. கத்தி இந்த அரிசி வேணுங்கிறதுக்காக நம்மளுக்கு அந்த டயத்துக்கு உள்ளே வந்து பார்ப்பாங்க. வீட்டுக்குள்ளே வந்து அரிசி போடுறதுக்காக நம்ம போட கொஞ்சம் லேட்டாகிடுச்சுன்னா வீட்டுக்குள்ளே வந்து பார்த்துட்டு திருப்பி போ வெளியில் நான் அரிசி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவேன். உடனே அவங்க வெளில வந்துடுவாங்க.
இந்த நாய்க்கு பயந்துருக்கு.
வந்து நான் எங்கள் வீட்டு வாசப்படிக்கிட்ட உக்காந்துக்கிட்டு தான் இப்போ அரிசியெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த நாய் இருக்குது பாருங்க, இந்த நாய் ஒவ்வொரு கோழி குஞ்சாக விரட்டி விரட்டி பிடிச்சி குஞ்சுகளை பூரா எவ்வளோ கோழி குஞ்சு அது ஆட்டையை போட்டுருச்சு.
இந்த நாய்க்கு பயந்துருக்கு. இந்த 5 கோழியும் ரொம்ப பயப்படும்.
நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நான் அடை வச்சுருந்த கோழி பூரா இதுதான் தின்னதே, கடிச்சு தூக்கிட்டு போய்.
இல்லை, ரெண்டு சாவை வேறு சாமி விட்டுருக்கோம் ஐயா கோயிலுக்கு.
ஏன்னா நம்ம சின்ன சின்ன குஞ்சாக இருக்கிறதுனால அதுகளை பாதுகாக்க முடியல.
அவங்க எங்கிட்டு தர்றாங்கன்னு தெரியல.
வெளியில் விடுற மாதிரி தான் இருக்குது. அது குஞ்சும் வந்து பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு வெளியில் கோழி பெரிய கோழி தாய் கோழி போனால் அப்புறம் குஞ்சுகளும் போயிடுதா.
இவங்களோட சேர்ந்து வர மாட்டாங்க, அவங்க தனியாக தான் வருவாங்க.
கடித்து நல்லா ஒரு 15 கோழிக்கு மேலே ஆட்டையை போட்டாங்க.
அது நம்ம முனீஸ்வரர் கோயிலுக்கு நேர்ந்து விட்ட சாமி.
எனக்கு இது சங்கட்டமாக இருந்துச்சு. நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வளர்த்து எவ்வளோ குஞ்சுங்கிறீங்க அடை வைக்கிறது. குஞ்சு நல்லா பருவமாக வரும், லாவிரும் அந்த நாய். அதோட இன்னொரு வெள்ளை நாய் ஒன்று இருக்குது. இந்த ரெண்டு நாய் எங்கிட்டு கிடந்து வருதுன்னு தெரில, கோழி குஞ்சுகளை பிடிச்சிட்டு போயிடுதுங்க.
போதுமா? சாப்பிட்டீங்களா? ஒரு அரிசி இல்லாமல் கொத்தி பொறுக்கணும்.
அதுக்காக இந்த இருக்கிற குஞ்சுகளையாவது நம்ம கவனமாக பார்த்துக்கிறணுன்ட்டு நான் அப்பப்போ பார்த்துக்கிறது. இருந்தாலும் டக்குன்னு அது வேலையை காட்டி விட்டுருது. அந்த நாய் தூக்கிட்டு போயிடுது.
சண்டை வேணாம்.
இப்போ இதுகளை தூக்க முடியலேன்னு அப்படியே ரவுண்டு கட்டுது. அப்படி இருந்து ஒரு சிகப்பு சாவை ஒன்று சின்னதாக இருந்துச்சு. அந்த சேவலை வந்து விரட்டிக்கிட்டே போய் காலில் கடிச்சி விட்டுருச்சு. ஒரு அம்மா வந்து சொல்கிறாங்க, இந்த பிறகு பாப்பா உன் கோழியை வந்து நாய் விரட்டிட்டு போகுது, நானும் கல்லை கொண்டு எறிஞ்சு விட்ருக்கேன், அப்படியே காலை கவ்விருச்சு அந்த கோழியை அப்படின்னு.
இந்த கோழி வந்து ஒரு 60 முட்டை கிட்ட போட்டுருச்சு. முட்டையும் முளைக்கட்டுருக்கு.
அப்புறம் கூட்டி அதை தூக்கிட்டு வந்து அப்புறம் மஞ்சள்லாம் போட்டு நல்லா ஆற்றி நல்லா நடந்துக்கிட்டு இருந்தாங்க. என்னடா இந்த நாய் இந்த அநியாயம் பண்ணுது, இந்த கோழிகளை வளர விட மாட்டேங்குதேன்னு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் எங்கள் வீட்டுக்காரவங்கள்ட்ட கூட சொன்னேன், நாய் கோழியவே வளர விட மாட்டேங்குது, என்ன செய்கிறது சுமதி அப்பா அப்படின்னு கேட்டேன். சரி இந்த ரெண்டு பொட்டை குஞ்சையும் பார்த்துக்க, அப்புறம் என்ன பண்ணுறது, இருக்கிறது இருக்கும் போகிறது போகும் அப்படின்னாங்க.
போதுமா? இந்தாங்க, இன்னும் கொஞ்சம் இருக்கு.
அவங்க சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நம்ம வளர்த்தோம் இல்லையா, அப்பப்போ அரிசி அள்ளிட்டு வந்து போட்டு அப்படி நான் என்ன செஞ்சாலும் உடனே அதுக்கும் கொஞ்சம் கொடுத்துருவேன். இட்லியா தோசையா பணியாரமா எது செஞ்சாலும் நான் முன்னாடி வீடியோலாம் பாருங்கள், ஷார்ட்ஸில் போய் கொடுத்துருவேன். அது மாதிரி இந்த கோழிகளோட சந்தோஷம் எனக்கு.